உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, 5 கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த 5 கிரகங்களும் மீனத்துல ஒன்று சேர்றாங்க. அதாவது சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், இவங்க எல்லாருமே மீனத்தில் இருக்கிறாங்க. அதாவது மார்ச் மாசத்திலிருந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்கள். இப்படி 5 கிரகங்கள், 5 நாட்டு மன்னர்களே வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாருமே ஒரு வீட்டுல ஒரு இடத்துல சேர்றாங்க. அவங்கவங்க ஒவ்வொரு விதத்திலையுமே தான் தலைவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒன்று சேரும்போது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல பார்க்கிறோம். நம்ம ஒவ்வொரு ராசிக்காகவும் பிரிச்சு இதுக்கு பலன் சொல்லியிருக்கிறோம். இந்த பதிவு முக்கியமான பதிவு. ரிஷப ராசிக்காரங்க எல்லாருமே பாருங்க. உங்களுக்கு தேவையான விஷயம் கண்டிப்பாக இதுல கிடைக்கும். அந்த விஷயத்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையே மாறும். அப்ப ரிஷபராசி, ரிஷபராசிக்கு 11ஆம் இடம் இந்த லாபஸ்தானம். அப்ப இந்த 11ஆம் இடமாகப்பட்டது, அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்துத்தான் அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த லாபம் லாபமாக இருக்குமா இல்ல நஷ்டமாக இருக்குமா அப்படிங்கறத கணிக்க முடியும். அப்ப அந்த 11ஆம் இடத்து அதிபதி யாரு? குரு பகவான். அந்த குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த ரிஷபத்தை ஆளக்கூடிய சுக்கிர பகவான் குருவுடைய வீட்டுல மீனத்தில் இருக்கிறாங்க. இதுதாங்க சூப்பர். இந்த கிரக பரிவர்த்தனை தான் யோகமானது. இந்த கிரக பரிவர்த்தனை அடைந்ததால் மட்டும்தான் அந்த 11ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அங்கே சுக்கிரன் உச்சம். அப்ப அந்த சுக்கிரன் உச்சம் அடைந்ததால் அந்த சுக்கிரனோடு இணைந்த புதன், சூரியன், சனி, ராகு இந்த 4 கிரகங்களும் வலுப்பெறுகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காட்டுல மழை தான். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த இடத்துல உங்க வீட்டு அதிபதி சுக்கிரன் உச்சம்.
ஆட்சியை விட உச்சம் பெருசு. அப்ப அந்த சுக்கிரன் போககாரகன், சாரி, அந்த சுக்கிரன் யோககாரகன். அந்த யோக காரகனாகப்பட்டது போக காரகனான ராகுவோடு இணையும் போது ஒரு விதமான யோகத்தை கொடுப்பார். அப்ப அந்த ராகுவோடு இணைந்த அந்த சுக்கிரனால மட்டும்தான் இந்த யோகத்தை கொடுக்க முடியும், மற்ற கிரகங்களால் கொடுக்க முடியாது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை இந்த ராகுவும் சுக்கிரனும் இணைந்ததால் கண்டிப்பாக உருவாக போகிறது. அப்ப அந்த யோகம் எப்படிப்பட்ட யோகமாக இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த ராகு நினைத்தால் ஒருத்தருடைய வாழ்க்கையவே புரட்டி போடலாம், தலைகீழா மாத்திரலாம். அவன் அன்றாடும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவனா இருந்தாலும், ஒரு பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில காரு, பங்களா, வீடு, வசதி எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுக்க முடியும் அந்த ராகு பகவானால. அந்த ராகு பகவான் இப்ப நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கவிருக்கிறார். அப்ப அந்த ராகு பகவான் சுக்கிரனோடு இணைந்து அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நீங்கள் போகக்கூடிய வழியெல்லாம் பூ போட்டு வரவேற்ற மாதிரிதான், சிவப்பு கம்பளமிட்டு வரவேற்பு நடக்கிற மாதிரிதான் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்ப ராகுவால ஃபர்ஸ்ட் நல்லது நடக்குதுங்களா? அது போக புதன், இந்த புதனாகப்பட்டது நம்மளுக்கு 6ஆம் இடத்து அதிபதி, 3ஆம் இடத்து அதிபதியும் அவர்தான். அப்ப அந்த 6ஆம் இடத்து அதிபதி நேச்ச பங்க ராஜயோகத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் கண்டிப்பாக தீரும். கடன்ல மாட்டிக்க மாட்டீங்க. அந்த கடன் கட்டுவதற்குண்டான வழி பிறக்கும், அதற்கு தகுந்த வருமானமும் கிடைக்கும். அப்ப கடன் பிரச்சனை சால்வ். உங்களுக்கு பாத்தீங்கன்னா நோய், இந்த நோயினால பாதிப்புகள் இருந்தாலுமே ஹாஸ்பிட்டல் ரீதியாக இப்ப பாக்குறீங்கன்னா அந்த வைத்தியமும் தீரும், குணமாகும். அப்ப பல நாள் தீராத பிரச்சனைகளும் இந்த டயத்துல மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்ப பாத்தீங்கன்னா கடன், ருணம், அது போக எதிரிகள், துரோகிகள் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும், உங்களை வாழ விடக்கூடாது, உங்களை வளர விடக்கூடாது, நீங்க சம்பாதிக்க கூடாது, நீங்க சாதிக்க கூடாது, நீங்க தொழில நல்ல லெவல்ல வரக்கூடாது, தொழில்ல நீங்க முன்னேறி நல்ல பொசிஷனுக்கு போகக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு யார் யார் எல்லாமே தடை பண்ணினார்களோ அவங்க எல்லாருமே அந்த தடையை விலக்கி விடுவாங்க. உங்களுக்கு தடையாக இருக்க மாட்டாங்க. அப்ப துரோகிகள் இல்லாத வாழ்க்கை, எதிரிகள் இல்லாத வாழ்க்கை, சத்துருக்கள் இல்லாத வாழ்க்கை இப்ப வாழ போறீங்க.
அப்போ வந்து ரிஷபராசிக்காரங்கள் எப்பவுமே தான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது இல்லை. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும், தன்னுடைய குடும்பம், அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, தன்னுடைய மனைவி வழியில இது மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அப்படி நினைச்சாலுமே உங்களுக்கு அவங்கனால மனஸ்தாபங்களும் மன கஷ்டங்களும் வந்துட்டு இருக்குது. அந்த கஷ்டமே இல்லாமல் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, நாம் எப்படி வாழணும் அப்படின்னு இந்த பீரியட்ல நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இது போக பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ரிஷப ராசிக்கு ரொம்ப நட்பு கிரகம். அப்ப அந்த சனி பகவானால நீதி, நேர்மை, உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில்ல நல்ல முன்னேற்றம், நல்ல நேர்மையான தொழில். அது போக இன்னைக்கு போலீஸ், ஐஜி, ரெண்டாவது டாக்டரு, இது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல நேர்மையா பாடுபடுவாங்க. மிலிட்ரியில் உள்ளவங்க, ஃபயர் சர்வீஸ் உள்ளவங்க, இவங்க எல்லாமே மனசார பாடுபடக்கூடியவர்கள். நீங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு இப்போ தொழில் ரூபத்தில் உங்களுக்கு வரும். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. இது போக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அப்ப அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல அந்த உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணைந்திருப்பதால் உங்களுக்கு வந்து உங்களுடைய பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்கும். உங்களுக்கு பழக்க வழக்கத்தால் சில ஆதாயம் உருவாகும். ஒரு ஹை சொசைட்டி பீப்புள்னால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாகும். அப்ப ஏதாவது ரூபத்துல உங்களை நல்ல பாதையில இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களை இழுத்துட்டு போகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா எந்த ரூபத்திலையும் பாதிக்கப்பட மாட்டீங்க. நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்குன்னு சில திட்டங்கள், சில முயற்சிகள், சில முன்னேற்ற பாதையில போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். சிலருக்கு வந்து வாழ்நாள் லட்சியமாக சில விஷயங்கள் மனசுல வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே இப்ப சாதிக்கக்கூடிய டைம் வந்திருக்குது. நல்லா இருப்பீங்க. ரிஷபராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த பீரியட்ல உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து எதிர்நீச்சல் போட்டு ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி அதுல வெற்றியும் அடைய போறீங்க. டோட்டலா இந்த பீரியட் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அது பார்த்துட்டு அடுத்த கட்டம் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க, முடிவு பண்ணுங்க.
இந்த பதிவு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.